அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஒன்பதாம் அதிபதி நாளில். ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி நாளில் இருக்கிறதுங்கிறது மிக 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 நல்ல அமைப்பு. ஏன்னு கேட்டால், பாக்கியாதிபதி சுகஸ்தானத்தில் இருப்பது ஜாதகருக்கு சுபிட்சமான வாழ்வு, பெருஞ்செல்வம், சொத்து, வீடு, மனை, வண்டி, வாகனம் இவற்றால் அவர் மிகுந்த நன்மைகளை அனுபவிப்பார் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல். இதில் நாலாம் அதிபதியும் பாதிக்கப்படக்கூடாது, ஒன்பதாம் அதிபதியும் பாதிக்கப்படக்கூடாது. நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் இவர்கள் பாதிக்கப்படாமல் இருந்து ஒன்பதாம் அதிபதி நாளில் இருந்தால் ஜாதகருக்கு பாக்கியஸ்தானம் நிச்சயமாக நல்ல முறையில் வாழ வைக்கும். ஜாதகருக்கு தேவையான வசதி வாய்ப்புகள், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இவற்றால் ஜாதகர் மிகுந்த ஆதாயத்தை அனுபவிப்பார் என்பது பொதுவான தகவல். மற்றபடி கிரக அமைவுகளை பொறுத்து தனிப்பட்ட ஜாதக பலன் வேறுபடும். நன்றி, வணக்கம்.